உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு மற்றொரு காணொலியில சந்திக்கிறோம். இன்றைய நாள்ல பார்க்க போற காணொளி பொதுவாக வந்து இந்த விவசாயத்துறை சார்ந்து விவசாய திணைக்களம் பல முயற்சிகளை செய்து கொண்டு வருது. அதே போல விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் அப்படின்றதுக்காக பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுது. அந்த அடிப்படையில மட்டக்களப்பு மாவட்டத்துல பலதரப்பட்ட முயற்சிகள் அண்மை காலமாக தொடர்ந்து கொண்டிருக்குது. இந்த முயற்சிகள்ல பாராசூட் முறை அப்படியான விடயங்கள் எல்லாம் நாங்க ஏற்கனவே பார்த்திருந்தோம். அது போல இந்த நெற்செய்கையில் ஈடுபடக்கூடிய விவசாயிகளுக்கு வேறு நாடுகளோடு ஒப்பிடக்குள்ள இலங்கைக்கான விளைச்சல் மிக குறைவு. அதே நேரத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய விளைச்சலும் வந்து குறைவாக இருக்கு அப்படின்ற அடிப்படையில அதை எந்த அடிப்படையில நிவர்த்தி செய்யலாம் என்று சொல்லி பார்க்கிற நேரம் ஒரு முக்கியமான விடயம்தான் எங்களுடைய வயல் நிலங்கள் பெரிய அளவுல சமனற்ற தன்மையில இருக்குது, ஒரு லெவல் இல்லாம இருக்கு. அப்படின்றதால வந்து அந்த சமனில்லாத தன்மை காரணமாக நீர் கொள்ளளவு அல்லது நீரை பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய தன்மை குறைவுன்றதால அதிகளவான விளைச்சலை எங்களால பெற்றுக்கொள்ள முடியாம இருக்குது. எனவே அதை எப்படி சீர் செய்யலாம் என்ற ஒரு நோக்கத்துக்காக laser leveling அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அதிக அளவுல பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். வெளிநாடுகள்ல இது பெரிய அளவுல செய்யப்படுது. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த laser leveling செய்யறது அப்படின்றது மிக மிக குறைவு. விவசாயத்துறை சார்ந்து ஒரு நவீன மயமாக்கலோட நாங்க செய்யணும் அப்படின்றதோட சேர்த்து நாங்க நல்ல விளைச்சலை பெறணும், குறைந்த அளவு நீரை பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு தேவைகள் இருக்கிறதால இந்த laser leveling பற்றி நாங்க அறிஞ்சு கொள்ளணும்ன்றதுக்காக மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தினுடைய பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் அவர்கள் ஒரு முழுமையான முயற்சி எடுத்து இந்த மாவட்டத்துக்கு முதன்முறையாக laser leveling பற்றிய ஒரு தெளிவை கொடுத்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தர்களுக்கு அது பற்றிய ஒரு பயிற்சியை கொடுத்து அதனூடாக இந்த மாவட்டத்தில் laser leveling மூலமாக எங்களுடைய வயல் நிலங்களை ஒரு சீரான லெவல்ல கொண்டு வந்து அதனூடாக விளைச்சல் அதிகரிக்கிறதுக்கான செயற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு முயற்சி எடுத்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பிரதி விவசாய பணிப்பாளர் அலுவலகத்துல ஒரு பயிற்சி வகுப்பு நடந்திருந்தது. இந்த பயிற்சி நெறியில வந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தர்கள், அதே போல முக்கியமான சில விவசாயிகளும் கூட கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த பயிற்சி நெறிய எங்களுக்காக அனுராதபுரத்தில் இருக்கக்கூடிய புளியங்குளம் பகுதியிலே இருக்கக்கூடிய எஃப் எம் ஆர் சி என்று சொல்லப்படுகின்ற பண்ணை இயந்திர பயிற்சி நிலையத்தினுடைய பிரதி விவசாய பணிப்பாளராக இருக்கக்கூடிய டாக்டர் சம்பத் செனவிரத்ன அவர்கள் எங்களுக்கு மிக தெளிவாக விளங்கப்படுத்தினார்.
Discuss about the theoretical things about this laser leveling. So now we are here to demonstrate in the practically in the display practical field. So uh, uh, we can start now here. Uh, we have our officers and we have our agriculture department officers and all here. So we can just start in here, right?
எனவே laser leveling என்று சொன்னா என்ன, எதுக்காக laser leveling நாங்க செய்யணும் அப்படின்ற விஷயங்களை வந்து நாங்க தியரட்டிக்கலா அந்த இடத்துல படிச்சு கொண்டோம். அதுக்கு பிறகு வந்து திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டுக்கு கொண்டு போய் அந்த இடத்துல laser leveling எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த லேசர் லெவலிங்கை எப்படியான நிலத்துக்கு நாங்க செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி விவசாயிகளுக்கு இருக்கலாம். மிக முக்கியமாக வந்து நாங்க நெல் செய்யக்கூடிய, அதாவது வெள்ளாமை செய்யக்கூடிய தாழ் நிலங்களுக்கு செய்யலாம். அதே போல ஒரு சாதாரணமாக நாங்க மேட்டு பயிர் செய்யக்கூடிய மேட்டு நிலத்துக்கு செய்யலாம். எப்படியான நிலத்துக்குமே செய்யலாம். ஆனா அதை செய்யற போது சில கண்டிஷன்கள் கண்டிப்பா இருக்கணும். அதுல ஒன்றுதான் வந்து நிலம் காய்ந்ததா இருக்கணும். நிலம் காஞ்சி இருக்கக்கூடிய ஒரு கோடை காலத்துல மட்டும்தான் இந்த laser leveling செய்யக்கூடியதா இருக்கும். அதே நேரத்துல அந்த நிலத்தை நாங்க முன்னாடியே பண்படுத்தி இருக்கணும். ஆரம்பத்துல வந்து சட்டி கலப்பை அல்லது பிரட்டு கலப்பை ஏதாவது போட்டு வெட்டி அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய ரொட்டவேட்டர் போட்டு தூர்வையாக்கி இருக்கக்கூடிய நிலமா இருக்கணும். அப்பதான் நாங்க இந்த லேசர் லெவலிங்கை இலகுவாக செய்ய முடியும். அதே நேரத்துல இந்த laser leveling செய்யறதுக்கான இந்த உபகரணம் லேசர் லெவலர் வந்து எங்களுடைய ஃபோர்வீல் டிராக்டரோட இணைக்கப்பட்டிருக்கும். இந்த மொத்த தொகுதியையும் பார்க்கிற நேரம் வந்து லேசர் டிரான்ஸ்மிட்டர் வந்து தனியாக ஒரு ட்ரைபோட்ல இணைக்கப்பட்டிருக்கும். இதுல இருந்து தான் வந்து அந்த லேசர் லைட் வந்து வெளியில செல்லக்கூடியதா இருக்கும். அதுல இருந்து கிட்டத்தட்ட லேசர் டிரான்ஸ்மிட்டரை எந்த இடத்துல எந்த புள்ளியில வைக்கிறோமோ அதுல இருந்து முன்னூறு மீட்டர் தூரம் வரைக்கும் அதனுடைய சுற்று வட்டத்துக்கும் அந்த லேசர் பாயிண்ட்டை வந்து நாங்க அவதானிக்கக்கூடியதா இருக்கும். அல்லது லேசர் பாயிண்ட் வந்து அது வரைக்கும் எங்களுக்கு தென்படக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல லேசர் ரிசீவர் வந்து டெக்டர்ல இணைக்கப்பட்டிருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட உயரத்தை கொண்டதாக இணைக்கப்பட்டிருக்கும். பக்கெட் ஒன்று இருக்குது. இந்த பக்கெட் தான் வந்து அந்த மண்ணை வந்து சரியான லெவலுக்கு கொண்டு போய் மற்ற இடங்களுக்கு பள்ளங்களை நிரப்பக்கூடியதா இருக்கும். அந்த நிலத்தை வந்து நாங்க சீராக உழுது பண்படுத்தியதுக்கு பிறகு வந்து நாங்க அந்த ஃபீல்டுக்கு கொண்டு போய் முதல்ல வந்து ட்ரைபோட்ல இருக்கக்கூடிய அந்த லேசர் டிரான்ஸ்மீட்டரை ஒரு நிலையான புள்ளியில வச்சு அந்த வரவையை மட்டும் செய்ய போறோமா அல்லது அந்த நிலத்தை முழுமையா செய்ய போறோமா என்றதை பொறுத்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்க அதுல வந்து பாயிண்ட்டுகளை நாங்க மார்க் பண்ண வேண்டியிருக்கும். ஆரம்பத்துல அந்த பாயிண்ட்டுகளை மார்க் பண்ற நேரம் வந்து சிக்ஸ் ஆக்ட் மெத்தட்ல வந்து நாங்க எழுந்தமானமாகத்தான் அந்த பாயிண்ட்டுகளை மார்க் பண்ணுவோம். குறைஞ்சது ஒரு பத்து புள்ளியாவது நாங்க மார்க் பண்ணினா தான் மிக நெருக்கமான ஒரு திருத்தமான அளவிடையில வந்து நாங்க இந்த லேசர் லெவலிங்க செய்யக்கூடியதா இருக்கும்.
So it shows that arrow go up, right? Go up, go up.
Down. Uh, right here.
Ah, right. Now take the reading there.
எனவே அந்த பாயிண்ட்டுகளை வச்சு நாங்க சர்வேயர் பிளான் எல்லாம் செய்யற நேரம் கையில வச்சிருக்கக்கூடிய அந்த கோல் மாதிரியான ஒன்றுல வந்து நாங்க அந்த உயரத்தை ஹைட்டை அளக்கணும். அந்த லேண்டின் ஹைட்டை அளக்கிற நேரத்துல வந்து நாங்க எடுக்கக்கூடிய அந்த சிக்ஸ் ஆக்ட் அந்த பத்து புள்ளிகள் இருக்கக்கூடிய உயரத்தை நாங்க பத்தால பிரிச்சு வரக்கூடிய அந்த சராசரி அளவிடை எடுத்துக்கொண்டு அந்த சராசரி அளவிடை எந்த புள்ளியில வருது அல்லது சராசரி உயரத்துக்கு அண்மையான புள்ளி எது அப்படின்றத பார்த்து அந்த புள்ளியில இருந்து தான் நாங்க முதலாவது எங்களுடைய லேசர் லெவலிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். டெக்டரை அந்த இடத்துல வச்சு தான் நாங்க ஸ்டார்ட் பண்ண தொடங்குவோம். ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு வந்து டெக்டரை உழக்கூடிய டிரைவர்மாருக்கெல்லாம் தெரியும், நாங்க ஒரு ரவுண்ட் ஷேப்ல அல்லது ஓவல் ஷேப்ல தான் நாங்க வந்து தொடர்ந்து அடிப்போம். அப்படி சர்க்கிள் ஷேப்லயே வந்து நாங்க தொடர்ந்து அந்த டிராக்டரை இயக்க வேண்டியிருக்கும். உண்மையில நிலம் காய்ந்ததாக மண் தூர்வையானதாக இருந்தா மிக விரைவாக நாங்க அதை லெவல் படுத்தக்கூடியதா இருக்கும். எனவே இந்த ஒரு பயிற்சி நெறி வந்து விவசாய திணைக்களத்தினுடைய பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் அவர்களுடைய வழிகாட்டுதலோட அவருடைய தலைமையில வந்து திருப்பெருந்துறையில் நடந்திருந்தது. இந்த லேசர் லெவலிங் செய்யறதால எங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கலாம். இந்த நீர் தட்டுப்பாடு அப்படின்றது வந்து மிக மிக அதிகமா இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து வயல் நிலங்கள் இருந்தும் கூட அந்த வயல் நிலங்கள் நீர் பற்றாக்குறை காரணமாக செய்ய முடியாத நிலைமை இருக்குது. நிறைய இடங்கள்ல பயிற்சிகைக்கான ஆரம்ப கூட்டம் நடக்கிற நேரம் விவசாயிகள் அதிக அளவுல சண்டை பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து எங்களுடைய நிலம் இருக்குது, இந்த காணிக்கு வந்து ஆரம்ப காலத்துல எல்லாம் நீர் கொடுக்கப்பட்டது, நாங்க செய்து வந்தோம், ஆனா இப்ப செய்ய முடியல அப்படின்னு சொல்லி கேட்கிற போது அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவல் வந்து குளத்துல இருக்கக்கூடிய நீர்மட்டம் இவ்வளவுதான் இருக்குது, இந்த காலகட்டத்துல வெயில் அதிகமா இருக்கும், மணல் தரை அப்படின்றதால வந்து நாங்க நீரை தேக்கி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்கள் சொல்லப்படும். அதனால அந்த வயல் நிலங்கள் இப்ப வரைக்கும் செய்கை பண்ணப்படாம இருக்கக்கூடிய வயல் நிலங்கள் நிறைய இருக்குது. அப்படி இருக்கிறதுக்கு காரணம் எங்கட வயல் நிலங்கள் ஒவ்வொன்றுக்கும் வந்து அதிகளவு நீர் தேவைப்படுறது. அதுக்கு காரணம் இந்த வயல் நிலங்கள் லெவல் இல்லாம இருக்கிறது. எனவே லெவலா இருக்கிற நேரம் நீரை விரும்பக்கூடிய தாவரமாக இருக்கக்கூடிய இந்த நெற்பயிர் வந்து மிகச் சிறப்பாக செழிப்பாக வளரும். எனவே லேசர் லெவலிங் செய்யறதால வந்து முளைத்திறன் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல அதுக்கு தேவையான நீரின் அளவு குறைவா இருக்கும், நீர் பாய்ச்சக்கூடிய நேரம் குறைவா இருக்கும். ஆனா அதனூடாக கிடைக்கக்கூடிய விளைச்சல், அதனூடாக கிடைக்கக்கூடிய லாபம் அப்படின்றது வந்து கூடுதலாக இருக்கும். ஆனாலும் இந்த லேசர் லெவலிங் செய்யறதுக்கு விவசாயிகள் முன்வர்றதுல ஒரு சில சிக்கல்களும் இருக்குது, இல்லாம இல்லை. மிக முக்கியமாக வந்து இதுக்கான ஆரம்ப மூலதனம், ஆரம்ப செலவு அப்படின்றது வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்றதால சில வேளைகளை விவசாயிகள் இதை விரும்பாமலும் இருக்கலாம். அதே நேரத்துல முதல் தடவையில நாங்க மேல் மண்ணை ஒரு லெவலுக்கு அகற்றி வர்றதால வந்து சில வேளைகள்ல முதலாவது இரண்டாவது தடவைகள்ல ஏற்படக்கூடிய விளைச்சல் மாற்றம் என்றது பெரிய அளவுல உயர்ந்ததாக இருக்காது. சில வேளை விளைச்சல் குறையலாம். இதனாலும் விவசாயிகள் சில வேளைகளை ஒதுங்கி நிற்கலாம். ஆனாலும் எதிர்காலத்துல எங்களுடைய வயல் நிலங்கள் சீராக லெவலாக இருக்கிற நேரம் தான் குறைந்த அளவு நீரை பயன்படுத்தி அதிகளவான விளைச்சலை நெற்பயிர் செய்கையில செய்யலாம். எனவே எதிர்காலத்துல மட்டக்களப்பு மாவட்டம் அதை செய்யும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்பலாம். லேசர் லெவலிங் மூலமாக பெரிய நிலப்பரப்புகள், பெரிய நெற்செய்கை பரப்புகள் வந்து லெவல் செய்யப்பட்டு தற்போதைய விளைச்சலை விட அதிகரித்த விளைச்சலை விவசாயிகள் பெறறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம். எனவே அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம், இது போல ஒரு தகவலோடு.
When we do in the practice, again we can change it, no worry. However, once you adjusted the one point, you need to go for whole land.